என்னோட பேர் டாக்டர் சஞ்சீவ் ரங்கநாதன். ஆஹ் இன்னைக்கு பண்டார்கர் ஓரியன்டல் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்லேருந்து நம்மளுக்கு இந்த ஆஸ்ட்ரோலோப் ஒரு இந்தியன் டைம் மேனேஜ்மெண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் சொல்லி கொடுக்குறாங்க. இந்த ஆஸ்ட்ரோலோப்லேருந்து நம்மளால ஆஹ், ஒரு இது பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஆப்ஜெக்ட்ஸ் இருக்கும், லைக் ஸ்டார்ஸ் இருக்குது, சன் இருக்குது. இது is actually line of the sun. Sunset sunset எப்போ ஆகுது, சன்ரைஸ் எப்போ ஆகுது ஒரு நாளில், அது எல்லாம் ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஸோ இது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். முதல்ல இல்லை சில கேல்குலேஷன் அவள் பண்ணலாம். I mean, it's actually brass instrument, bronze instrument இருந்தது. ஸோ அதை அவள் மாடர்னாக பண்ணி இப்போவும் நம்மளால் இது எப்படி யூஸ் பண்ண முடியும், திதி கண்டுபிடிக்கலாம், டேட்ஸ் கண்டுபிடிக்கலாம், டைம் கண்டுபிடிக்கலாம். So position, time and location. அந்த லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் இதை பண்ணியிருக்காங்க. இது ஆக்சுவலி Puducherry க்கு பண்ணியிருக்காங்க, பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அவாக்கிட்டே எந்த இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது, அவ அதே சிக்ஸ்டீன் செஞ்சுரியிலேருந்து இருக்குது. ஸோ அவ்வளோ ஃபோர் ஹண்ட்ரட் இயர்ஸ் பேக் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் அவாக்கிட்டே இருக்குது. இது ஆக்சுவலி அதுக்கு முன்னாடி ரொம்ப யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்மக்கிட்ட இப்போது அவ பண்டார்கர் இன்ஸ்டியூட்லேயே ஒரு எக்ஸாம்பிள் இப்போவும் இருக்குது அவ மியூசியமில். ஸோ அதுக்கு முன்னாடியே தௌசண்ட் இயர்ஸாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதே ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், கால்குலேட்டர் மாதிரி, அவ அவளோட கால்குலேட்டர் அப்போ அந்த டைம்
ஓகே. இப்போ நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ஒரு எயித் செஞ்சுரி, டென்த் செஞ்சுரி அதுக்கு முன்னாடி கூட பண்ணிருக்கலாம் இல்லை, யூஸ் பண்ணி
பண்ணிருக்கலாம். அவாக்கிட்ட என்ன லா இருக்கு அது ரீசெண்டாக
இப்போ கரண்ட்டாக வந்து சிக்ஸ்டீன் செஞ்சுரி இருக்குது. எஸ், இன்னும் லைவ்ல இருக்குது சிக்ஸ்டீன் செஞ்சுரி. இப்போ அதோட
சிக்ஸ்டீன் இதை வச்சு பஞ்சாங்கு எல்லாம் நம்மளால புரிய முடியுது. ஸோ அதுவும் பண்ணாங்க நேற்றுக்கு.
So this is this how the Panchangam has been created.
Created, yes. So இதுதான் instrument for
So before the Galileo and other mathematics things come, so this is basic things.
to create Panchangam and also to understand how earth rotates எல்லாம்.
So this is so that what I'm asking, இப்போ என்ன கேட்குறேன்னா, இது நான் வந்து ஒரு மேக்ஸோட, இந்தியன் வேதிக் மேக்ஸோட ஒரு மாடலை கூட வச்சுக்கலாமா?
ரைட், இது இது இந்தியன் மேத்தமேட்டிக்ஸில் இது இருக்குது. ஆக்சுவலி ஆரியபட்டா, பாஸ்கரா எல்லாம் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவ என்ன ஆஸ்ட்ரோலோப் யூஸ் பண்ணாங்க, அந்த யூஸ் பண்ணி என்ன கேல்குலேஷன், அந்த கேல்குலேஷன்ஸ் ஈக்குவேஷன் எல்லாம் முதல்லயே இருந்தது. இது வெறும் நம்மளே அது அக்சஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. இது எப்படி யூஸ் பண்ணோன்னா யூஸ் பண்ணிவிட்டு அது நம்ம அந்த டேட்டா அக்சஸ் பண்ணலாம். ஏன்னா டேபிள்ஸ்ல எல்லாம் இருக்குது ஆல்ரெடி. பஞ்சாங்கில் இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் கால்குலேட் பண்ணி அவள் கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் தானே எடுத்துக்கணும்னா இது யூஸ் பண்ணணும்.